நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெண்களுக்கான கடன் வழங்கும் திட்டம், பெண்கள் சுயமாக சம்பாதிக்க பெண்கள் மேம்பாட்டு கழகத்தின் கீழ் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் உத்யோகினி திட்டம். உத்யோகினி திட்டம் என்பது பெண் தொழில் முனைவோர் மற்றும் இந்திய பெண் தொழில் முனைவோரின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக அரசாங்கம் இந்த திட்டத்தை தொடங்கியுள்ளது. உத்யோகினி யோஜனா இந்திய அரசின் கீழ் மகளிர் மேம்பாட்டிற்கான இந்த திட்டம் பெண்களுக்கு வணிகம் செய்வதற்காக நிதியுதவியை வழங்குவதன் மூலம் ஏழைகள் மத்தியில் பெண்களின் தொழில் முனைவை ஊக்குவிக்கிறது மற்றும் ஊக்குவிக்கிறது. உத்யோகினி திட்டம் தனிநபர் மற்றும் குடும்பங்களின் வருமானத்தை அதிகரிக்க உதவுகிறது. நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பங்களிக்கிறது. உத்யோகினி திட்டத்தின் விவரங்கள்: வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு வழக்குகளுக்கு போட்டி மானியம் அல்ல இலவசம். கடன் தொகை பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் 3 லட்சம் வரை கடன் தொகை கொடுக்குறாங்க. ஆண்டு குடும்ப வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும். 1.5 லட்சம் அல்லாட்டி அதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருமான வரம்பு இல்லை. விதவை அல்லது ஊனமுற்ற பெண்களுக்கு இந்த கடன் தொகை கொடுக்கப்படும். கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பாகுபாடும் அல்லது விருப்பமும் இல்லாமல் சமூகத்தின் அனைத்து பிரிவு பெண்களுக்கும் வட்டியில்லா கடன்கள் வழங்கப்படுகிறது. உத்யோகினி திட்டம் முதன்மையாக கர்நாடக மாநில மகளிர் மேம்பாட்டு கழகம், பஞ்சாப் மற்றும் சிந்து வங்கி, சரஸ்வதி வங்கி, அத்துடன் பல தனியார் மற்றும் பொதுத்துறை வங்கிகளில் மற்றும் முன்னணி NBFCக்களால் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டம் பெண்களுக்கான திட்ட மேம்பாட்டு பயிற்சி திட்டங்களை ஏற்படுத்தி செய்து வருகிறது. நிதி உதவி வழங்குவதிலும் கவனம் செலுத்துகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய விவரங்கள் பின்வருவன சொல்லப்பட்டுள்ளது. உத்யோகினி திட்டத்தை பெறுவதற்கான தகுதிகள்: பெண் முனைவோருக்கு மட்டுமே தொழிற்கடன் கிடைக்கும். எந்த ஒரு நிதி நிறுவனமுடனும் கடனை திருப்பி செலுத்தாமல் இருக்க வேண்டும். நல்ல கிரெடிட் ஸ்கோர் மற்றும் திருப்பி செலுத்தும் திறன் கொண்ட விண்ணப்பதாரராக இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள், அதாவது ப்ரூஃப், என்னென்ன ப்ரூஃப் கொடுக்கணுன்னாக்கா பாஸ்போர்ட் அளவு ஃபோட்டோவும், விண்ணப்பதாரரின் ஆதார் அட்டையும், பிறப்புச் சான்றிதழ், விண்ணப்பதாரரின் வறுமை கோட்டின் கீழ் அட்டை அதாவது ரேஷன் கார்டு, முகவரி மற்றும் வருமான சான்றிதழ்கள், ஜாதி சான்றிதழ்கள், வங்கி பாஸ்புக் நகல், ஆகியவற்றை நாம் கொடுத்தால் இந்த மாதிரியான ஆவணங்கள் தேவைப்படும். தகுதியான நிறுவனங்கள். பல வங்கிகள் வழங்கும் உத்யோகினி யோஜனா திட்டத்தை நாடு முழுவதும் உள்ள ஆர்வமுள்ள பெண் தொழில் முனைவோர் பெரும்பாலும் பெறலாம். இந்த திட்டம் பெண்களின் தொழில் முனைவு மற்றும் நிதி மேம்பாட்டிற்காக பிரத்யேகமாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கிராமப்புற பெண் தொழில் முனைவோருக்கு மானியத்துடன் கூடிய கடனும் வழங்கப்பட்டு வருகிறது. உத்யோகினி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொழில் கடன்கள், அதாவது என்னென்ன மாதிரியான தொழில்களை நாம் பண்ணலாம் அப்படின்றதுக்கு, இந்த திட்டம் அல்லது யோஜனாவின் கீழ் வணிக கடனுக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்கள் தேவையான அனைத்து ஆவணங்களுடனும் அருகிலுள்ள வங்கிக்கு சென்று வங்கி முறைகளை தொடர் பின்பற்ற வேண்டும். விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யலாம். மற்றொரு விருப்பம் என்னவென்றால், விண்ணப்பதாரர்கள் உத்யோகினி திட்டத்தின் கீழ் கடன்களை வழங்கும் வங்கிகளின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிடுவதன் மூலம் ஆன்லைன்களின் கடன்களுக்கு விண்ணப்பிக்கலாம். முன்னணி வங்கிகள் மற்றும் NBFCகளில் இருந்து இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கான அம்சங்கள் மற்றும் தகுதி அளவுகோல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான விண்ணப்பம் எப்படி விண்ணப்பிக்கணும்னாக்கா, மாவட்ட மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனத்தில் இந்த விண்ணப்பத்தை பெற்று பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.